Hello friends, welcome to Jollu Soru. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான நண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். பார்க்கும்போதே நாக்கு ஊற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தோசை, சாதம், சப்பாத்திக்கு ரொம்பவே பக்காவான சைடிஷ். வாங்க இது எப்படி செய்யறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருபது பல், பூண்டு பத்து பல், இஞ்சி கட்டை விரலில் பாதி போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணுங்க. காஞ்ச மிளகா ஆறு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்ததை சேர்த்து மசிச்சு எடுத்துடலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், லவங்கம் ஆறு, பட்டை ரெண்டு, கொத்தமல்லி தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ இதை மசிச்சிடலாம். கசகசா கால் ஸ்பூன், சோம்பு கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா நைஸாக மசிச்சுக்கோங்க. கடைசியாக தக்காளி ஒன்று சேர்த்து நைஸாக மசிச்சிடுங்க. அவ்வளோதான். இப்போது மசாலாவை வெளியே எடுத்துடலாம். தண்ணி சேர்த்து மசாலா தண்ணியும் வெளியே எடுத்துடுங்க. கடாயில் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நண்டை ஆட் பண்ணிடலாம். நண்டு எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தனியாக வீடியோவில் போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் தரேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா நண்டை ஃப்ரை பண்ணுங்கள். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலா தண்ணி ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லோ ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சு வந்ததும் கலந்து விடுங்க. இப்போது நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் இருபத்தி அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணுங்கள். நல்லா சுண்டி வர்ற வரைக்கும். உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சுண்ட வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இதை கொத்தமல்லி போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.